Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் ABC juice அதுக்கான பவுடர் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த ஏபிசி பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ ஆப்பிள், அரை கிலோ கே கேரட்டு, அரை கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த மூணையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிடலாம். இப்போ ஆப்பிள் தோல் சீவிட்டு துருவுனா கொஞ்சம் ஜூஸாக வரும். அதனால் நான் வந்து எவ்வளோ மெலிசாக கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக கட் பண்ணி காய வச்சிடணும். இப்போ கட் பண்ணதெல்லாம் ஒரு தட்டில் சேர்த்து நம்ம அதை வெயிலில் தான் காய வைக்கணும். இல்லை வெயில் இல்லைன்னா நிழலில் கூட காய வச்சுக்கோங்க. அடுத்து பீட்ரூட்டு, பீட்ரூட் மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிடலாம். தோல் சீவிட்டு பெரிய கண் நம்ம சீவல் இருக்கு இல்லையா, அதில் பெரிய கண்ணாக இருக்கிற பக்கம் பீட்ரூட்டை நல்லா சீவிடலாம். சீவிட்டு அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். அடுத்து கேரட்டு, கேரட்டையும் இப்போ அதே மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு அதையும் நல்லா பெரிய கண் இருக்கிற பக்கமாக சீவி அதையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது மூணுத்தையுமே நம்ம வந்து வெயில் இருந்தால் வெயிலில் காய வச்சா நல்லது. நான் இப்போ வந்து இதை ரெடி பண்ணி வெயில் இருக்கிற மாதிரி காய வைக்கும்போது பார்த்தா மழை வந்துடுச்சு. இந்த ரெண்டு நாளாக நம்ம ஊரில் நல்லா மழை. நான் இந்த மாதிரி ஒரு கிளாத் போட்டு நல்லா மெலிசாக காய வச்சுருக்கேன். கொஞ்சம் காயில் சரி மழை வந்துக்கிட்டே இருந்தது, கொஞ்சம் அடுப்பில் வச்சு லைட்டாக ட்ரை பண்ணேன். இப்போ எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இது கூட அப்புறம் தாமரை விதை மக்கானா ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம வறுத்துடலாம். நல்லா சிம்மில் வச்சு நல்லா லைட்டாக சூடு பண்ணாலே இதை பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் நல்லா உடஞ்சிடுச்சு, இது நல்லா வறுபட்டுடுச்சு. அதுக்கப்புறம் பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே நான் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். ஏன்னா அரை அரை கிலோ எடுத்ததாலே இது ஐம்பது ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்துடலாம். வறுத்து இதெல்லாம் ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு இப்போ எல்லாமே நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் இந்த பருப்புலாம் போட்டால் கொஞ்சம் எண்ணெய் கசிகிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மக்கானா போட்டு பருப்பு போட்டு நம்ம ட்ரையாக எடுத்து வச்சுருக்கிற அந்த கேரட்டு, பீன்ஸ், ஆப்பிள் அதையும் போட்டு இந்த மாதிரி எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இது கூட சர்க்கரை போட்டு அரைச்சி எடுத்து வச்சாலும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நம்ம இதை மட்டும் தனியாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு தேவைப்படும் போது நாட்டு சர்க்கரையோ தேனோ எது வேணாலும் கலந்து நீங்கள் பாலில் கலந்து குடிக்கலாம். இது அந்த அளவுக்கு ஹெல்த் ட்ரிங்க்ஸு. இப்போ நான் ஒரு டம்ளர் சூடான பால் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இந்த பவுடர் சேர்த்து, ஏபிசி பவுடர் சேர்த்து, அதுவும் கூட நான் இப்போ ஹனி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இது பெரியவங்களுக்கு ஸ்வீட் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். சின்ன பசங்களுக்கும் எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அப்பப்போ நம்ம சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். இது கொஞ்சம் இந்த முந்திரி பாதாம்லாம் போடலாம், கொஞ்சம் திரியாக தான் இருக்கும். பெரியவங்க அப்படியே சாப்பிட்டுடலாம். சின்ன பசங்களுக்கு வேணால் வடிகட்டி குடித்தா அது அப்படியே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க்ஸை நீங்களும் ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். கரெக்ட் தானா? இந்த ஜூஸு உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.